ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திருச்சியில் ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். S R V school எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியில் தான் இருக்குது. வாண்டட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ்டு குவாலிஃபைடு கேண்டிடேட் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்மின் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. மெஸ்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க. சிஸ்டம் அட்மின் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்டலுக்கு வார்டன் கேட்டிருக்காங்க. இரண்டு வருட அனுபவம் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேப் அசிஸ்டன்ட்மே வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணுங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சிவில் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ்டு வித் பிஇ சிவில் அப்படி இல்லைன்னா டிப்ளமோ சிவில் வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இன் ரெலவெண்ட் ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸ்கூல் அப்படின்னா படித்தவங்களுக்கு தான் ஜாப் இருக்கும் அப்படின்னு எந்த கட்டாயமும் இல்லை. இவங்க கிட்ட படிக்காதவங்களுக்கும் நிறைய ஜாப் இருக்குது. சமையல்காரர்களுக்கு கேட்டிருக்காங்க ஆண்கள். சமையல் உதவியாளர்கள் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். பாதுகாவலர் செக்யூரிட்டி ஆண்கள் கேட்டிருக்காங்க. தூய்மை பணியாளர் ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம். சலவை செய்யறதுக்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். தோட்ட பராமரிப்பாளர் குழந்தை பராமரிப்பாளர் கேட்டிருக்காங்க. தோட்ட பராமரிப்பாளர் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். குழந்தை பராமரிப்பாளர் பெண்கள் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓட்டுநர் நடத்துனருமே வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தங்குமிடம் உணவு தகுதிக்கேற்ப சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பது வயதுக்குள்ளே வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, அஞ்சு நாள். ஸோ லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி எட்டு. ஓகேங்களா? காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்குது. S R V matric மேல்நிலைப்பள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா சமயபுரம் திருச்சியில் தான் இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine double four three two two zero six eight zero, nine four eight seven five two zero six eight zero அப்படின்னு கொடுத்துருக்காங்க. S R V school S T R Y at Gmail dot com அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.